எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தங்கச்சி வீட்டு குடி போகிறாங்க, அங்கே தான் வந்திருக்கோம். நாளைக்கு தான் குடி போகிறது. இன்றைக்கி முத நாளே கிளம்பி வந்தாச்சு. வாங்க, அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
வாங்க எல்லாரும் எல்லாரும் வாங்க. இப்போ எங்கள் நடு பொண்ணு வீட்டுக்கு குடி போகிறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. அது எங்கள் பெரிய பொண்ணு, இது எங்கள் வீட்டுக்காரவங்க, நான். இதை பாருங்க எங்கள் மாமா மருமக, மாமா பொண்ணு, அந்த பாருங்க மாமா பொண்ணு, மூணு மாமா. எல்லாரும் வாங்க, எல்லாரும் எல்லாரும் வாங்க. வீடு குடி போகிறாங்க. எல்லாரும் மனமாற வாழ்த்துங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமா சகல செல்வம் பெற்று நூறாண்டு புள்ள குட்டிகளோட பேரம்பேத்திகளோட என் வயசை தாண்டி அமோகமாக இருக்கணும். அதான் இந்த பாட்டியோட ஆசை. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும், எங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்கணும்னு.
தங்கச்சி மேலே கட்டியிருக்க வீடு. வாங்க, அப்போ என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்போதான் வீட்டுக்குள்ளே போக போகிறோம், வாங்க பார்ப்போம். கிச்சன் முன்னாடி வச்சுட்டாங்களா பாருங்க. உள்ள நுழைஞ்ச உடனே முன்னாடிலேயே கிச்சன் வச்சுட்டாங்க. நானே இன்னைக்கு தான் வந்து பார்க்குறோம். இன்னைக்கு தான் வர்றோம் நாங்கள். இடையில எங்கே வந்தோம். அடுப்பு இதுதான் பால் காய்ச்சறதுக்கு. பால் காய்ச்சிட்டு பொங்கல் பொங்கல் ரெண்டு அடுப்பு. இந்த மண் சூட்டு அடுப்புல தான் எல்லாமே செய்வாங்க. வாஷ் பேஷனும் இந்த மாரி.
சாமி வைக்கிறேன்னு காட்டிட்டு
இதுதான் சாமியாரை. கீழே நல்லா பெருசா வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு ரூமே வச்சிருக்காங்க. அதனால இது சின்னதா சாமி அடிக்கு சின்னதா வாங்கி வச்சிருக்காங்க. அப்புறம் இது ஒரு ரூமுங்க. இது கொஞ்சம் நல்லா மாடலா தான் கட்டியிருக்கு. கீழே கொஞ்சம் டிசைனா இருக்காது, அதனால மேலே நல்லா மாடலா கட்டியிருக்காங்க. அப்புறம் இதுக்குள்ளேயே அட்டாச் பாத்ரூமா வருமா? நான் வந்து கிடக்காங்க ஒன்று. இதுலேயே ரிட்டர்ன் பாத்ரூமும் இருக்கு. ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. சூப்பரா இருக்கா? இதான் ஹாலு. அம்மா வாங்க.
எல்லாம் குடி போகிற வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்க, என் பேர பிள்ளைங்க, என் பொண்ணு, இது கொல்லு பேர பிள்ளை, என் பேர பிள்ளை, இந்த பாருங்க கொல்லு பேத்தி, இதெல்லாம் கொல்லு பேத்தி.
எல்லாரையும் பார்த்தோன்னே அம்மா முகத்துல பார்த்தீங்களா சந்தோஷத்தை?
எல்லாரும் வாங்க, அமோகமாக இருக்கும். எல்லாரும் நீங்களும் என் மாதிரி இருக்கணும். எல்லாரும் வாங்க, எல்லாரும் சந்தோஷமா வந்து வாழ்த்திட்டு போங்க.
இங்க வாங்க, அப்புறம் இங்க பால்கனி பார்ப்போம்.
வாங்க ம் வாங்க. ம் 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 ம்
இதுதான் பால்கனி.
பார்த்தீங்களா, இது வந்து தங்கச்சி வீட்டு குடி போகிறதுக்கு அம்மாவோட வரிசை. அம்மா என்னென்ன வாங்கியிருக்காங்க, என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். எங்கள் அம்மா எங்கள் எல்லா மூணு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு இல்லாமல் எல்லாமே செஞ்சிருவாங்க. எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லைங்கிற குறைய எங்கள் அம்மா ஒரு நாளும் எங்கள் அம்மா அப்பாவும் வச்சதில்லை. எல்லாமே கரெக்டாக எல்லாம் செஞ்சிருவாங்க. நீங்களும் பாருங்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஆத்தா தாத்தாவால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு மூணு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். எங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு இருந்து எல்லாம் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாம் செய்யுங்க. அக்கா தங்கச்சி இருந்தாலும் இந்த மாதிரி செய்யுங்க, சந்தோஷமாக சிறப்பாக செய்யுங்க. அண்ணன் தம்பிங்க இல்லாமல் இருந்தாலும் நீங்கள்.
வாங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க எல்லாரும். பாட்டி எங்களால் முடிஞ்சது இந்த வரிசையை வச்சு கொடுக்குறேன் எங்கள் பிள்ளைகளுக்கு. எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கா, எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டு பிள்ளை குட்டிகளுக்கு இது மாதிரி உங்கள் கையில் கிடைச்சத சந்தோஷமாக செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப லட்சக்கணக்கில் செய்யலனாலும் உங்கள் கையில் கிடைச்சத செஞ்சுட்டு வாங்க. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், சகல செல்வம் பெற்று எல்லாரும் நூறு ஆண்டு வாழ்ந்துருக்கு அமோகமாக இருக்கணும். எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வாழ்த்து சொல்லி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வாழ்த்தணும். என் வாழ்த்து என்றைக்கும் உண்டு உங்கள் எல்லாருக்கும். வாங்கப்பா, வாங்க எல்லாரும் வாங்க. வரிசை வச்சு கொடுக்குறோம், எல்லாரும் வாங்க.
இருங்க இருங்க. அத்தா இங்கே பாருங்க அப்படி.
இப்போ சின்ன தங்கச்சி வீட்டில் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு இப்போ நடு தங்கச்சி வீட்டில் குடி போகிறாங்களா, அங்கே போகிறோம். வாங்க எல்லாரும் போய் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
பால் வைக்கணும், கொஞ்சம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஓட்டுறாரு பாரு. பால் வாங்கல, கீழே பக்கெட் பால் எடுத்துங்க. ரைட்டு, அடுத்தது யாரு? வந்தாப்லையா?
போட்டாச்சா? போட்டாச்சா? அடுத்தது கொடுங்க. பூர்ணாகுதி காலாஹ பூர்ணாகுதி உத்தமாம் திகோதி கதம்பை பூர்ணாகுதிஹி அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் சுதுகம வைங்க. கடானாஹம் துவா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவசவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத மூர்த்திஸ்ரீ சாதனம் மகாகணபதஜே ஸ்வாஹா. உபவிஷ்ய ஓம் பூஸ்வாஹா भुवस्वाहा भूर्भुवस्वस्वाहा. आज्यपात्रं पूर्वो ददात् प्राणायामं परिशेषेत्. पूर्वे ब्रह्मणे स्वाहा, पश्चिमे विष्णवे स्वाहा, दक्षिणे रुद्राय स्वाहा, उत्तरे ईश्वराय स्वाहा, इन्द्रादिभ्य स्वाहा, वज्रादिभ्य स्वाहा, अन्तर्बलि बहिर्बलि देवतादिभ्य स्वाहा. सप्तस्थानेषु अर्घ्यं दत्त्वा भगवती संयोज्य वह्नि संवर्तते नमः. पावनार्घ्यं दत्त्वा शोभनार्चे क्षेमाय पुनरागमनाय च. ராஜா ஆயுர்கீர்த்திம் பிரச்சனந்ததுஹோ மந்திரமாவது நீ தலப்பெல்லாம் சுத்தி வச்சுக்கணும். அக்னி எரியுது, விளக்கு எரியுது. மந்திரமாவது நீர் வானவர் மேலது நீர்.
நைட்டு சாப்பாடு வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.